யாரை பார்த்து உங்களுக்கு பயம் வருதோ, ஐயோ நம்மளோட பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தங்க. அப்படி பெரிய ஆள் கிடைச்ச ஆள் கிடையாதுங்க. சாரி சொல்லணும். நீ நீ புரோட்டா சாப்பிட்றீங்களா, நான் கேட்டேனா? விஷயத்தை பணிவாக சொல்லுவேன். யாராவது மூஞ்சி பிடிக்கலைன்னா சாரிங்க, நான் மன்னிச்சிருங்க, உங்க மூஞ்சி பிடிக்கலைங்கன்னு சொல்லிடுவேங்கிறாங்க. தாத்தா வீட்டுக்கு வராரு ஆறு மாசத்துக்கு அப்புறம். இந்த பேர பேர குழந்தை உட்காந்துட்டு அவரை பார்த்துட்டு ஒண்ணுமே பண்ணல. எங்க யோசிச்சு பாருங்க. இதே நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அவங்க உங்க விஷயத்துல தலையிட்டு மாத்துறாங்கல்ல, நீங்க ஒரு விஷயத்துல மாத்தி பாருங்களேன், கலவரங்க. இப்ப இழிச்ச வாங்களா நம்ம வந்தோம்னா நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம், வெயிட் பண்ணுங்க, என்ன பண்ணுவீங்க? ஏ அடி ஏ என்ன பட வாரத்துல இப்போ வீரத்தை பார்க்கணுங்க. அன்பு நண்பர்களே, பல பேருங்க நோ சொல்லவே தெரியலிங்க, சாரி சொல்லவே தெரியலிங்க. ஏங்க இத்தனை வருஷம் கஷ்டப்படுறீங்கன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல முடியல. அது மட்டும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கும். உனக்கு சப்பாத்தி வேணும்னா நீ பூரி சாப்பிட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. நோ இல்லை நிக்கணுங்க. சாரி சொல்லணும். நீ நீ புரோட்டா சாப்பிட்றீங்களா, நான் கேட்டேனா? சண்டை பிடிங்கிறங்க. அதுக்கு பயந்துக்கிறீங்க. ஏன் பயந்துக்கிறீங்கன்னா இதனால பெரிய பிரச்சனை வந்துருமோ? வராது. அது நோ சொல்லாதனாலதான் பிரச்சனை வருதுங்கிறங்க. இனிமே சொல்லுங்கிறங்க. நோ சாரி எனக்கு பூரி பிடிக்காது, நில்லுங்க. அவங்க திரும்ப திரும்ப கம்பல் பண்ணுவாங்க. ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை நோ சொல்லி பழகுனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மாறிடுவாங்க. இனிமேல் இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு உங்களை விட்டுட்டு வேற யாரையாவது டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தப்பிச்சுக்கலாம். ஒரு நாள் ஒரு நாள் வந்து பட்டுக்கோட்டையில நான் ஒரு கிளாஸுக்காக போயிருந்தேன். கிளாஸ் முடிஞ்சிருச்சு. முடிச்சோன்னா கிளம்புறேன், வரேங்க வரேங்கன்னு கிளம்புறேன். வெளியே வந்து நின்ட்டேன், கார் எடுத்துட்டேன். கிளாஸுக்கு வந்த நாலு பேர், சார் எங்கே சார் போறீங்கன்னு கேட்டாங்க. கோயம்புத்தூர் சொன்னா, கோயம்புத்தூரா அப்படின்ட்டு, ஹே ஒன்று பண்ணு, நீ திருச்சி இறங்கிக்கோ, நீ கரூர்லையும் உள்ள உட்காந்துட்டாங்க. சொல்றக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ற கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ண இல்லையா. நான் சொன்னேன் சாரி, ஒரு நிமிஷம் இறங்குங்கன்னு. தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எது பேசினாலும் நிறைய சாரி சொல்லுவேன், நிறைய பணிவாக விஷயத்தை பணிவாக சொல்லுவேன். யாராவது மூஞ்சி பிடிக்கலைன்னா சாரிங்க, நான் மன்னிச்சிருங்க, உங்க மூஞ்சி பிடிக்கலைங்கன்னு சொல்லிடுவேங்கிறாங்க. நான் இறங்குங்க சொல்லிட்டு சாரிங்க, நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு பொறுமையாக பேசுவாங்க. சண்டை பிடிக்க மாட்டேன். முதல்ல நீங்கள் என்னோட அனுமதி இல்லாமல் உட்கார்ந்தது தப்பு. முதல்ல எனக்கு கேட்கணுங்க. நான் கோயம்புத்தூர் போகிறேன்னு தான் சொன்னேனே தவிர போகிற வழி எனக்கு என்ன வேலை கேட்டிங்களா? நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, போகிற வழியில் எந்த வேலையும் கிடையாதுங்க. நான் கார் வச்சிருக்கிறதே தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு தான். நான் ஃபோன் பேசிகிட்டே போவேன், அவ்வளோ ஃபோன் பாக்கி இருக்குது. நீங்கள் உட்காந்து நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. புரிய வைக்கிறேங்க அவங்களுக்கு. சாரி. நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பணிவா நானும் தப்பிச்சுக்குவேன், அவங்க குறையும் சொல்லுவேன், சண்டை பிடிக்காம நாளைக்கு எதிரில் பார்த்தாலும் என் மேலே கோவப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பணிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேங்கிறாங்க.
அவங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. அவங்க டக்குன்னு ஓகேன்னு இறங்கி போயிடுவாங்கங்க. நீங்க தான் அதை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க நாலு நாளா. அவங்க மறந்துட்டு பஸ் போய் பிடிச்சி போயிடுவாங்க. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நீங்க நோ சொல்றதுக்கு யோசிக்கிறீங்கல்ல, சொல்லிட்டு பத்து வருஷமா ஐயோ அன்னைக்கு நோ சொல்லட்டுமே, அப்புறம் கார்ல போகும்போது சே ஒரு நாள் கூட்டிட்டு போயிருக்கலாமோ, நம்மளை தப்பா எடுத்துப்போம். நீங்க யோசிக்கலாம். அது அவங்க வந்தாங்கல்ல, அட இழிச்சு வாங்கி கிடைக்கலன்னு சொல்லி பஸ் ஏறி போயிடுவாங்க. அவங்க மறந்துடுவாங்கிறது. நோ சொல்லி பழகுங்க. நான் சொல்லுவேங்க. எதுக்கு நான் இங்க பாருங்க, நான் ஒன்றும் இன்னைக்கு நான் பிறந்தப்ப இதெல்லாம் கத்துக்கல. நிறைய நோ சொல்லாம அடிபட்டு இருக்கேங்க. வெறுத்து போய் வேற வழி இல்லாம நோ சொல்லிட்டு இருக்கேங்கிறேங்க. இப்போ சொல்லுவேன், சாரி என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு புரிய வைப்பேன். முதல்ல நான் கோயம்புத்தூர் போறேன்னு சொன்னேன்ல, உடனே நீங்க நானும் வரட்டுமான்னு தான் நீங்க கேட்டிருக்கணும். உடனே உட்கார்ந்தது தப்பு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சொல்லிட்டு சாரி இந்த மாதிரி சொல்றதுக்கு அப்புறம் சொல்லுவேங்க. உண்மையை சொல்லுவேன், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். போற வழியில வேலை இருக்குன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். உடனே எந்த வேலை இருக்கும்பாங்க, தஞ்சாவூர்னா அப்ப அதுக்கு வரேன்பாங்க. எனக்கு எதுக்கு, உண்மைதாங்க சொல்லுவேன். சாரிங்க, நான் தனியாக தான் போக போகிறேன். நான் கார் ஓட்டிட்டு போவேங்க, தனியாக தனியாக இருக்கிறதாங்க கார் வாங்கியிருக்கேன். திடீர்னு நிறுத்துவேன், தூங்குவேன், ஒரு டீ சாப்பிடுவேன், சாப்பிடுவேன், மெயில் செக் பண்ணுவேன். நீங்கள் வந்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண முடியாது, சாரி, வேணா பஸ் ஸ்டாண்டில் இருக்கணும், இறக்கி விட்டேங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு, புரிய வைக்கிறேங்கிறேங்க. இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணம் தான். உடனே காரில் போகும்போது சில பேர் அப்படிதாங்க, உதாரணம் சொன்னால் அதை மட்டுமே புரிஞ்சுக்குவாங்க. ஒரு உதாரணம் சொன்னால் ஜென்ரலைஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு கான்செப்ட் சொல்கிறேங்க. ஒரு வீட்டில் ஒரு ஒரு பேர குழந்தை இருக்கு. தாத்தா வீட்டுக்கு வராரு ஆறு மாதத்துக்கு அப்புறம். இந்த பேர குழந்தை பேர குழந்தை உட்கார்ந்து அவரை பார்த்துட்டு ஒன்றுமே பண்ணல, சிரிக்கல, தாத்தா அப்படின்னு சொல்லல, பாட்டு உட்காந்து பார்த்துட்டு பேசாமல் இருக்கு. அப்போ அம்மா என்ன சொல்லுவீங்க? ஏய் தாத்தா வந்திருக்காரு, நீ பாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்க, வாங்க தாத்தான்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லுவோமா இல்லையா? சொல்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை என்ன பண்ணும், அப்படியான்னு சொல்லிட்டு வாங்க தாத்தான்னு சொல்லும். அப்புறம் பாட்டி வரும்போது சொல்லாது, தாத்தாக்கு மட்டும்தான் சொல்லும். சில பிரெயின் அப்படிதான், சொன்னது ஒன்று மட்டும் தான் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ நான் இந்த கார் உதாரணம் சொன்னீங்க, என்ன பண்ணுவாங்க, கார் இன்சிடென்ட் நடந்தால் மட்டும்தான் டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓப்பனாக சொல்கிறாங்க, இது வந்து பெரிய குறைங்க பல பேத்துக்கு. ஒரு உதாரணம் சொன்னால் அதை மட்டுமே பிடிச்சிக்குவாங்க. அதை வந்து ஜென்ரலைஸ் பண்ணணும். ஒரு கான்செப்ட் புரிந்தால் மூளைக்குள் ஐம்பதாயிரம் முடிச்சுக்கள் அவிழப்படும். ஒரு ஐம்பது முடிச்சு அவிழுங்க. ஒரு கான்செப்ட் நான் ஏன் புரிஞ்சுக்கங்க, நான் அட்வைஸ் பண்ணாமல் ஏன் கான்செப்டை புரிய வைக்கிறேன்னா, கான்செப்டை புரிஞ்சா மண்டைக்குள்ள ஒரு ஐம்பது முடிச்சு அவிழும். எல்லாமே கான்செப்ட்.
அட்வைஸுங்கிறது இது செய்யாத, இது செய்யுங்கிறது. கான்செப்டுங்கிறது புரிய வைக்கிறது. அப்போ என்ன பண்ண இனிமேல்? முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டிஸ்டர்ப் பண்ணுறாங்கல்ல, நோ சொல்லணும். உண்மையிலேங்க ரொம்ப பயமா இருக்குங்க ஆரம்பத்தில். சொன்னா பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு. கண்டிப்பா வராதுன்னு எழுதி கொடுக்குறேங்க. எங்க யோசிச்சு பாருங்க. இதே நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அவங்க உங்க விஷயத்துல தலையிட்டு மாத்துறாங்கல்ல, நீங்க ஒரு விஷயத்துல மாத்தி பாருங்களேன், கலவரங்க. இப்ப இழிச்ச வாங்களா நம்ம? புரியல உங்களுக்கு நம்ம இழிச்ச வாங்களா இருக்கிறோம்னு. நோ சொல்ல தப்பே இல்லைங்க. என்ன பிரச்சனை வரட்டுங்க, வராதுங்கிறங்க. வரும். எப்படி வரும் சொல்றாங்க, இப்ப சொல்லி கொடுத்துட்றேங்க. இந்த முட்டாள் என்ன பண்ணுவாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனிமேல் டிஸ்டர்ப் பண்ணாம வேற யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, உங்களை விட்டுருவாங்க. எழுதி கொடுக்குறேன். அவங்க இழிச்சு வாய்களை மட்டும்தான் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா நீங்கள் இழிச்ச வாயன் என்று அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதுக்கு அதுக்கு ஒரு கான்செப்ட் சொல்றேன். ஒரு நாள் ஒருத்தர் கார்ல போறார் ஆபீஸ்க்கு. டைம் ஆயிடுச்சு, ஒன்பது மணிக்கு ஆபீஸ் இருக்கணும், வேகமாக போறாரு. ஒரு சின்ன ரோடு, ஒரு வண்டி தான் போக முடியும். முன்னால் ஒரு ஜீப் நிற்குது. போய் ஹார்ன் அடிக்கிறாரு, சீக்கிரம் போகணும்னு. உள்ளுக்குள்ள இருந்து ஒரு போலீஸ் மீசையோட, தம்பி வெயிட் பண்ணுப்பா, மினிஸ்டர் வராரு, கூட்டிட்டு போய் வந்திருக்கேங்கிறாரு. என்ன பண்ணுவீங்க? ஓகே சார், பேசாம இருப்போமா? திரும்பி போகலாமா? இல்லை எப்போ போவாங்க? இது யோசிப்பமே தவிர சண்டை பிடிப்போமா? அடுத்த நாள் அதே தெருவில் வரீங்க, ஒரு கார் நிற்கிது, ஹார்ன் அடிக்கிறீங்க. ஒரு சின்ன பையன், அங்கிள் என்னோட தங்கச்சி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா, வந்தோடனே நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம், வெயிட் பண்ணுங்க. என்ன பண்ணுவீங்க? ஏ அடி, ஏ என்ன பட வாரத்தில் இப்போ வீரத்தை பார்க்கணுங்க. சத்தம் போடுவோமா இல்லையா? ஏன் புரிஞ்சுக்குங்க, இது ஒரு கான்செப்ட். நாம் யாரையாவது பார்த்து பயப்படுகிறோம் என்றால் நம்மளை விட அவர்களுக்கு சக்தி என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். யாரையாவது பார்த்து நமக்கு கோபம் வருதுன்னா நம்மளை விட சக்தி கம்மின்னு நாம புரிஞ்சிட்டு இருக்கோம். பாருங்க, அவங்க சக்தியோடு இருக்காங்கன்னு சொல்லல, நம்ம என்ன புரிஞ்சிருக்கோங்கிறத சொல்றோம். யாரை பார்த்து உங்களுக்கு கோபம் வருதோ உங்களை விட அவங்கள இழிச்சவாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். தான் கான்செப்ட். யாரை பார்த்து உங்களுக்கு பயம் வருதோ, ஐயோ நம்மளோட பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தங்க. அப்படி பெரிய ஆள் கிடைச்ச ஆள் கிடையாதுங்க.
ஞானி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போலீஸ் கிட்ட சார் நான் ஆஃபீஸ் போகணும் சார், மினிஸ்டர் அப்படிங்கிறக்காக ஓரமாக நின்னு சார் சொல்லுவாங்கங்கிறங்க. அதான் ஞானி. அந்த பையனை ரசிச்சு ஓகே தம்பி நான் வெயிட் பண்றேன்னு சொல்லி ரசிப்பாங்க. புரிஞ்சுங்களா? நம்ம தான் முடிவு பண்ணணும், இங்கே பயப்படணுமா இல்லை கோவப்படணுமான்னு. ஞானிகள் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, இங்கே கோவப்படணுமா பயப்படணுமான்னு. நாம அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் ஞானிகளுக்கு அவங்களுக்கு வித்தியாசம்.